இன்றைக்கி நம்ம ருசியான பாறை மீன் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறோம். இதில் கால் டீஸ்பூன் வடகம் சேர்த்து வடகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி, வெங்காயம் தக்காளி, இது கூட ஒரு நீள்வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாய், இது மூணுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னாலே தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா வெந்தும் வந்திருக்கும். இது நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இதுக்குள்ளே வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே புளி ஊற வச்சு எடுத்திருந்தேன். அதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து அதை நல்லா வடிகட்டி எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு புளிக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளில் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வீட்டில் அரைச்சது அப்படிங்கிறதுனால குழம்புக்கு திக்னஸ் அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுனால நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மாங்காவும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் ஒரு பாதி அளவுக்கு கட் பண்ண முருங்கைக்காய் இதை சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். குழம்புல மீன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் தூவி விட்டு கடைசியாக நம்ம பாறை மீனை போட்டுட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. மீடியமான ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். மீனில் மசாலாலாம் நல்லா இறங்கி மீன் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். வச்சன்னைக்கு சாப்பிட்றத விட வச்சன்னைக்கு மறுநாள் சாப்பிடும்போது மீன் குழம்பு ரொம்பவே அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.